Jallikattu மீதான தடையை நீக்க கோரியும் பீட்டாவை இந்தியாவிலிருந்து தடை செய்ய கோரியும் தமிழகம் முழுவதும் மாணவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடும் குளிர் மற்றும் பனியில் அவர்கள் தொடர்ந்து இரவு பகலாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் நேற்று பகல் முதலாகவே பரவலான மழை பெய்து வருகிறது. இருப்பினும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி உள்ளிட்ட இடங்களில் போராட்டம் நடத்தி வரும் இளைஞர்கள் மழையையும் பொருட்படுத்தாமல் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். அதேபோல தஞ்சை மாவட்டத்தில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. ஆனாலும் மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் போராட்டம் நடத்தி வரும் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஐநூறு பேர் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். இருப்பினும் பின்வாங்காமல் அவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. ஆனாலும் ஏஎஃப்டி மைதானத்தில் போராட்டம் நடத்தி வரும் மாணவர்கள் அடாது மழை பெய்தாலும் விடாது போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளனர். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்காக இளைஞர்கள் நடத்தும் இந்த போராட்டத்திற்காக இயற்கை அன்னையே மழையாக வந்து எங்களை வாழ்த்தியதாக இளைஞர்கள் கூறி உற்சாகமடைந்துள்ளனர். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.